தனித்து நின்றால் திமுக டெபாசிட் கூட வாங்காது என பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஸ்ரீகாந்த்கருனேஷ் திருச்சியில் பேட்டியளித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஸ்ரீகாந்த்கருனேஷ் திருச்சியில் உள்ள மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
ராஜஸ்தானில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசிய பேச்சு அவருடைய பேச்சிற்கான இலக்கை மாற்றி அவர் சொல்லாத பல விஷயங்களெல்லாம் சொல்லப்பட்டதாக ஒரு காழ்ப்புணர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு அது பேசப்படுகிறது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பது இதோட ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். அவர் பேசினதுக்கான காரணங்கள் என்னவென்றால், அவர் ஹிந்தியில் பேசினது நம்ம பலருக்கு இங்கே தெளிவாக புரிந்திருக்காது. அதனால் இங்கே மொழிபெயர்ப்பு என்ற பெயரில் அதுக்கு புதிய புதிய பரிமாணங்கள், புதிய புதிய அர்த்தங்கள்லாம் கற்பிக்கப்படுது. அவர் மிக தெளிவாக பேசினது மூன்று விடயங்கள் சொல்கிறாரு. அதாவது இந்தியாவில் இருக்கிற வந்தேரிகள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்தியாவில் வாழும் எந்த விதமான சிறுபான்மை இனத்தவரையோ வழி வழியாக வம்சாவளியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சிறுபான்மை இனத்தவரையோ அவர் குறிப்பிடவில்லை. அவர் குறிப்பிட்டு சொன்னால் கூட வெளியிலிருந்து எந்த விதமான ஆதரவுகள் ஆதாரங்கள் இல்லாமல் வந்து குடியேறி இருக்கிறார்கள் இல்லையா, அவங்கள தான் குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி மற்றவங்க அதையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க, அதிகமான பிள்ளை பெறுபவர்கள் அப்படின்னு ஒரு கொச்சைப்படுத்தி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ரொம்ப தெளிவாக இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லப்போனால், வெளிநாடுகள்லேருந்து எந்த விதமான அகதிகள் என்ற பெயரில் பர்மாலேருந்தும் இன்னும் சில பகுதிகள் அந்த பகுதியிலேருந்தும் பிற நாடுகள் அங்கே இருக்கிற இஸ்லாமிய நாடுகள் கூட அவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்காத போது அவங்க மேற்கு வங்கம் வழியாக இந்தியாவுக்குள்ளே நுழையிறாங்க. அவர்களுக்கெல்லாம் குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய மக்கள் பெருக்கம் மிக அதிகமான அளவில் வர்றாங்க. அவங்கெல்லாம் முறைப்படி ஆவணங்கள் இல்லாமல் ஆதார் அட்டை வாங்கிடுறாங்க. தோற்றத்துக்கு நம்ம நாட்டு மக்கள் மாதிரியே இருக்காங்க. இந்த மாதிரி பல விடயங்களை குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கியமாக பிரதமர் பேசின ஒரு விஷயம் என்னென்னா, தானாக இந்த கருத்தை அவர் பேசவில்லை. ஏற்கனவே முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் என்ன பேசினார் என்பதற்கான விளக்கத்தை தான் அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது ரொம்ப அதிகமாக அழகாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டின் சொத்துக்களுக்கான உரிமை முதலில் சிறுபான்மையினருக்கு தான் இருக்கிறது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறதுன்னு குறிப்பிட்டு அவர் பேசுகிறார். அந்த பேச்சையும் இப்போ நடக்கிற செய்கையும் ஒன்றாக்கி இது போன்ற ஒரு ஆபத்து வருவதற்கு முன்னால் தடுக்கப்பட வேண்டும். அந்த சொத்துக்கள் என்பதை குறிப்பிடும் போது அது பெண்களின் தாலியும் குறிப்பிட்டு அவர் சொல்கிறார். என்னென்னா, ஒரு புரிதலை உருவாக்க வேண்டும், ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும், மக்களுக்கு இது பற்றிய ஒரு அவேர்னஸ் கிடைக்கணுங்கிறது தான் பிரதமருடைய நோக்கமே தவிர, இதன் மூலமாக நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் அவர்கள் இதுகாரும் அவர் செயல்பட்ட காலத்தில் அவருடைய எந்த பேச்சும் இதுபோல் சர்ச்சைக்குரியதாக ஆக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும் என்ன செய்வாங்க, புதுசு புதுசாக பொருள் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு அவர் வந்து வீட்டுக்கு 15 லட்சம் தர்றாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அது என்னன்னா, அவர் என்ன ஹிந்தியில் சொல்கிறாருங்கிறத அவங்க சரியாக புரிதல் இல்லாமல், அதாவது வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் கருப்பு பணத்துடைய அளவு எவ்வளவு இருக்கும்னா ஒரு வீட்டுக்கு 15 லட்சம் கொடுக்கக்கூடிய அளவு இருக்கும். காவிரி ஆற்றுல இங்கே வெளியில் கொட்டி கிடக்கிற மண்ணின் அளவு எவ்வளோ இருக்குன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வண்டி மண் கொட்டுற அளவு இருக்குன்னா ஏன் ஒரு வண்டி மண் தரலன்னு கேட்டால் எவ்வளோ நகைப்புக்கிடமானதோ அது மாதிரியான ஒரு குவான்டிஃபை பண்ணுறதுக்காக அவர் சொன்ன தொகை. அதே போல் இந்த விடயத்திலும் என்ன ஆகுதுன்னா, திட்டமிட்டு ஒரு விஷம பிரச்சாரத்தை இந்தி கூட்டணியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எலெக்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு சார். முன்னாடி வந்த கருத்து கணிப்பு வேற மாதிரி இருந்தது.
ஆமாம்,
வந்து சாலிடாக டிஎம்கே வருங்கிற மாதிரி கருத்து கணிப்புலாம் இருக்குது. ட்ரெண்டில் அந்த மாதிரி வருது. நீங்கள் அந்த இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க தேர்தலுடைய பணிகள் செய்கிற வரைக்கும் எந்த ஒரு கட்சி தலைவரும் தன்னுடைய படையை நடத்துவங்கிறவங்க என்ன செய்வாங்க, வெற்றியை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம், 40ம் நமதே அப்படின்னு ஒவ்வொரு கட்சி தலைவரும் சொல்ல போகிறாங்க. அதனால் அதை நோக்கிய நம்மளுடைய பயணம் போகும்போது நமக்கு எந்த விதமான தடைகளோ தயக்கங்களோ இருக்க போகிறதில்ல, வெற்றியை நோக்கி போகிறோன்னு. அதே மாதிரி தொடக்கத்தில் வந்த கருத்து கணிப்பும் எங்களுடைய வெற்றின்னு சொன்னதுனால நாங்கள் யாரும் எங்கள் கட்சியில் யாருமே அதை வச்சு பிரதாபப்படுத்தி நாங்கள் பேசவும் இல்லை. இப்போ திமுக தான் வரும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் யாரும் துவண்டு போகவும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இதில் வருத்தப்பட வேண்டியது, கவலைப்பட வேண்டிய மிக முக்கியமான மனிதர்கள் திராவிட கட்சிகள் தான். ஏன்னா நாங்கள் இப்போ தான் இங்கே மலருது, தாமரை மலரும் தருணம் இது. இது வரைக்கும் நாங்கள் ஒரு 10 எம்பி வச்சுருந்தா ஐயோ 10லேருந்து குறைஞ்சிடக்கூடாதுன்னு கவலைப்படலாம். இப்போ தானே எங்களுடைய முதல் 1-2 எம்பிக்கள் உருவாக்க போகிறோம் இந்த இடத்துல. அதனால் தனியாக நின்று உருவாக்க போகிறோம், யாருடைய கூட்டணியும் இல்லாமல் நாங்கள் எங்கள் தலைமையில் கூட்டணி அமைச்சு சிறப்பாக இந்த மாதிரி செயல்பட்டிருக்கோம். இப்போ காமராஜர் அவர்கள் காலத்தில் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய திட்டங்கள், பப்ளிக் செக்டார் கம்பெனிஸ், மிகப்பெரிய அணைக்கட்டுகள், இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம், மெகா ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் என்ன வந்திருக்கு? ஒன்றுமே வரலை. எதுவுமே செய்யக்கூடிய நிலைமையில் இந்த எம்பிக்கள் இல்லை, போராடலை, அதுக்காக குரல் கொடுக்கவில்லை. எல்லாருமே தங்கள் வேலையை பார்த்துட்டு வர்றாங்க.
அண்டை மாநிலங்களில் நடக்கும்போது அது எதிர்மறையான தாக்கத்தை உருவாக்காதா? இது BJP வராதுங்கிற மாதிரி இப்போ கிரியேட் பண்ணுறாங்க. மற்ற மாநிலங்களில் அந்த மாதிரி.
அதாவது கருத்துருவாக்கம் வந்து மிகப்பெரிய தாக்கம் உருவாக்கும்னு நான் நினைக்கல. எதனாலன்னு கேட்டால், இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஊடகம் வந்து ஒரே இடத்துல குவிந்திருக்கு. நீங்கள் தொடக்க காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க திட்டமிட்டு வந்து ஊடகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். எல்லா ஊடகங்களும், அது அச்சுத்துறையாகட்டும், இந்த மாதிரி ஒளிப்படத்துறையாகட்டும், எல்லாமே அவங்க கரத்தில் இருக்கும்போது அவங்க ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறாங்க. நான் பேச விரும்பலை.
சார், இப்போ தமிழக அரசியல் கட்சி எல்லாமே முட்டாள்தனமாக யோசிக்கிறாங்கன்னு சொல்லலாமா?
புரியலைங்கண்ணா.
இல்லை, தமிழக அரசியலை புரிஞ்சிக்காம, மோடி ஹிந்தியில் பேசுறதை புரிஞ்சிக்காம முட்டாள்தனமாக அவங்களை அறிக்கை விடுறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
உங்கள் சொல்லாட்சி ரொம்ப அஃபென்சிவாக இருக்குண்ணா. நான் முட்டாள்தனம்ங்கிற சொல்ல நான் பயன்படுத்தலை.
இல்லை, அந்த அப்படின்னு நினைக்கலாமாங்கிறேன் நான்.
இல்லை இல்லை, நீ அது உங்களுடைய விருப்பம்னா.
இல்லை, அறியாமைன்னு சொல்லாமா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வந்து ஹிந்தியை வந்து நம்ம யாருமே தெரிஞ்சுக்காமல் இருந்துட்டோம் நம்ம மாநிலத்தில். இந்தியா முழுக்க அத்தனை மாநிலத்தில் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது மிக தெளிவாக புரிகிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து மொழிபெயர்ப்பு அப்படின்னு செய்யும்போது அவருடைய மொழிபெயர்ப்பாளராக நானும் பல மேடைகளில் நிற்கிறதுனால எனக்கு தெரியும் அது எவ்வளோ கடினமான விடயம்னு. அது செய்யும்போது அது சரியான அளவில் போய் சேராது.
இல்லை, வடநாட்டில் இந்த எதிர்ப்பு இருக்கு. எல்லாம் தேர்தல் கமிஷன்ல இது 2000க்கு மேற்பட்ட புகார் கொடுத்துருக்காங்க.
எதுக்கு அதிகமாக தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்குன்னா அதில் அந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு, நான் மறுக்கலை.
அப்ப அவங்களும் வடநாட்டிலையும் கொடுத்துருக்காங்க. அப்ப ஹிந்தி தெரிஞ்சுதான் கொடுத்துருப்பாங்க.
வடநாட்டிலையும் கொடுத்துருக்காங்க, புரிதலோடு தான் கொடுத்துருக்காங்கண்ணா. அதனால் அது வந்து திட்டமிட்டு நடத்தப்படுற ஒரு பிரச்சாரங்கிறதுனால தான் நாங்கள் வந்து அதுக்கான விளக்கம் கொடுக்கறதுக்காக வர்றோம். அதனால் மக்களுக்கு உண்மை நிலையை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக வர்றோம். அதில் இருக்க ஒவ்வொரு சொல்லாட்சியும் எடுத்துக்கொண்டு அதுக்கு வந்து ஒரு மாற்று கருத்து, ஒரு கற்பனையில் ஒரு அதுக்கு ஒரு மோட்டிவ் கற்பித்து அவங்க செய்கிறத வந்து மறுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். அவருடைய எண்ணம், நோக்கம் அதில். ஏன்னா ரெண்டாவது ராஜஸ்தானுக்கு அடுத்து அவர் பேசின கூட்டத்தில் வந்து அது குறித்து அவர் எதுவும் சொல்லவே இல்லை. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தலை.
இல்லை, அதே தான் தொடர்ந்து அமித்ஷாவும் பேசியிருக்காரு. அதை கருத்து அமித்ஷா தொடர்ந்து பேசியிருக்காரு.
அமித்ஷா வந்து அதே இப்போ இதில் பேசலை அவங்க.
கருத்தின் அடிப்படையில் பேசியிருக்காங்க.
ஆமாம், அவர் அதே கருத்தை அதே சொல்லாட்சியில் சொல்லவில்லை. ஆனாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மன்மோகன் சிங் அவர்கள் பேசிய பேச்சை விவரித்து சொல்லணும்
முதல் பிரச்சாரம் கிடையாது. இது இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை இதை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள ஒரு பாதிப்பு அடைக்கலமாக
அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது. தமிழகத்தில் வந்த பாதிப்புன்னு அவர் எடுக்க முடியாது. ஏன்னா தமிழகத்தில் வந்து நாங்கள் வந்து சொன்னேன் இல்லையா, இழப்பறதுக்கு ஒன்றுமே இல்லை எங்களுக்கு. நாங்கள் உருவாக்குகிறோம் இங்கே, பூஜ்ஜியத்திலேருந்து ராஜ்யம் உருவாக்க போகிறோம் இங்கே. அதனால் எங்களுக்கு அதனால் தமிழக ரிசல்ட்டை பற்றி அவங்க கவலையப்படல. தமிழ்நாடு தேவையே இல்லைன்னா அவங்களுக்கு. அவங்க தான் தமிழ்நாடு இல்லாமல் சார்சோ பாருனாரு, 400க்கு மேலே சீட்டை பிடிப்போன்னு ஒரு வந்து சொத்துக்கள், தனிநபர் சொத்துக்களும் தனியார் நிறுவனங்களின் சொத்துக்களும் கணக்கிடப்படும் அப்படிங்கிறார் ராகுல் காந்தி. அதே மாதிரி என்ன சொல்கிறாரு, ஒரு புதுசாக ஒரு கமிஷன் ஒன்று உருவாக்கப்படுங்கிறார். அதாவது கரெக்டாக நான் சொல்லணுன்னா minority commission ஏற்கனவே அவங்க உருவாக்குனது நான் முன்னாடி.
Minority
இப்போ ராகுல் வந்து ஒரு அது மாற்றம், அவர் ஒரு வித்தியாசமான மைனாரிட்டி கமிஷனுக்கு Diversity commission உருவாக்குறோம்.
diversity commission.
நன்றி, டைவர்சிட்டி கமிஷன் உருவாக்குறேங்கிறார். அந்த டைவர்சிட்டி கமிஷனோட நோக்கம் என்ன, அது எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்கும் சொத்துக்கும் என்ன சம்பந்தம்னா பிரதமர் அதுக்காக எச்சரிக்கை விடுக்கிறார்.
நயினார் நாகேந்திரன் 4 கோடி சம்மந்தம் அனுப்பியிருக்காங்க போலீசார்.
ஆமாம்,
இன்னைக்கு அவர் என்னோட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு அன்னைக்கே சொன்னார்ண்ணா,
இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு, காலையில் பேட்டி கொடுத்தாரு. அதுக்காக.
கொடுத்துருக்குறாங்கண்ணா. அது வந்து நான் உண்மை என்ன என்பதை அண்ணா,
த்ரெட்டன் பண்ணது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். போலீஸ் த்ரெட்டன் பண்ணி தான் அவங்கள வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி.
ஆனால் எதுவாக வேணாலும் இருக்கட்டும்னா, அதாவது ஊடகத்துக்காக மட்டுமோ, நான் வந்து பாஜக செய்தி தொடர்பாளர்னோ தனிப்பட்ட முறையிலையோ எதுவுமே சொல்ல விரும்பலைன்னா, யார் தப்பு செஞ்சிருந்தாலும் சட்டம் கடமையை செய்யட்டும்னா.
வாக்கு வங்கியை வந்து நிர்ணயிக்கணும், அதுக்காக போட்டி போடுறோம் அப்படிங்கிறீங்க. இப்போ ஒரு எடப்பாடியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஒரு இருக்கட்டும், ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் குற்றச்சாட்டு தான் சொல்கிறாங்க. பொருளாதார குற்றச்சாட்டு, ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. பாஜக வந்து தூய்மையான கட்சிங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது தனிச்சு போட்டி போடாமல் எதுக்கு ஒரு கூட்டணியோட போட்டி போறீங்க தமிழகத்தில்?
ரொம்ப நல்ல கேள்வி. ஆனால் நீங்கள் வந்து இதுகாரம் இருக்க தமிழக அரசியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே கேள்வியை நீங்கள் திமுகவை நோக்கி கேட்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டால் இது வரைக்கும் திமுக தன்னுடைய சொந்த காலில் நின்றுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு டெபாசிட் கூட வாங்காது, டெபாசிட் கூட வாங்காது. ஏன்னா அவங்க ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு இது சிறுபான்மையில் இவ்வளோ நான் எடுக்கணும், இந்த பிற்பட்ட பிரிவில் இவ்வளோ நம்ம எடுக்கணும்னு, அந்த மாதிரியான ஒரு தொழிலாளர் பிரிவில் நான் இவ்வளோ எடுக்கணும்னு ஒரு கட்சிக்கெல்லாம் கொடுத்து கம்பெனி மாதிரி ஷேர்ஸ் மாதிரி பிரித்து வச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக நடத்துகிறாங்க.